Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் காலிஃப்ளவர் வச்சு குருமா தான் செய்ய போகிறேன். இப்போ வந்துட்டு இதுக்கு நான் 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 எடுத்துருக்கேன், மீடியம் சைஸ் தான். 2 தக்காளி, அதுவும் கொஞ்சம் மீடியம் சைஸு. 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். இப்போ வந்து இந்த காலிஃப்ளவரை வந்துட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சுடு தண்ணியில் நல்லா கொஞ்சம் தண்ணி கொதிக்கிற சுடு தண்ணியில் வந்துட்டு இதை போட்டு அப்படியே எடுத்துடலாம். ஏன்னா இதில் வந்துட்டு பூச்சி இருக்கும், பூச்சி புழு கூட இருந்திருக்கு. நிறையா வாட்டி நான் வந்துட்டு பார்த்துருக்கேன், அந்த புழு இருக்கும். அதனால் வந்துட்டு அந்த தண்ணியில் போட்டு எடுத்துட்டோம்னாக்கா அந்த இதெல்லாம் செத்து போயிடும். நம்ம வந்துட்டு இதை ஃபஸ்ட்டு இந்த காலிஃப்ளவரை வந்துட்டு நம்ம தண்ணியில் போட்டு எடுத்துடலாம். பச்சை தண்ணியில் ஒரு வாட்டி நல்லா போட்டு அலசி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம சுடு தண்ணியில் போடணும். ஏன்னா நம்ம வாங்குற காய்கறி கடையிலேயே அப்படியே ரோட்டு ஓரத்தில் தானே காய்கறி கடையெல்லாம் இருக்குது, தூசி ஈசியெல்லாம் பறக்கும். ஃபஸ்ட்டு பச்சை தண்ணியில் ஒரு வாட்டி கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சுடு தண்ணியில் போடுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு. நல்லா தண்ணி வந்து கொதிக்குது, இதை ஊற்றிடலாம். அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். இது நல்லா தண்ணி சூடாக இருக்குது, கொதிக்குது. இப்போ வந்து நம்ம வதக்கி அரைக்கிறதுக்கு இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிக்கலாம். சோம்பு, கொஞ்சமாக ஜீரகம், மிளகு கொஞ்சோண்டு, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுடலாம். சோம்பு, ஜீரகம், மிளகு, வெங்காயம், தக்காளி. தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும், அப்படியே சிம்லேயே வச்சிடலாம், கொஞ்சம் வதங்கட்டும். உப்பு இதிலே போட்டுடலாம் கொஞ்சமாக. ஏற்கனவே நான் வந்துட்டு அந்த அந்த பூ வந்துட்டு கொஞ்சம் அந்த சுடு தண்ணியில் போட்டுறதில்ல, கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கேன். அந்த உப்பு அதில் ரொம்ப பிடிக்காது. இந்த உப்பு வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு போட்டுருங்க. மறுபடியும் நம்ம கிரேவி வைக்கும் போது பார்த்துக்கிட்டு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கும் அப்போ தான், அதுக்காக தான். பச்சை மிளகாவும் ரெண்டு ரெண்டாக உடச்சி போட்டேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம இதை ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடுறேன்.
இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். இது தனி மிளகாத்தூள். சிம்லேயே வச்சுக்கோங்க. இந்த காலிஃப்ளவரை வந்துட்டு நம்ம இப்படி இந்த போட்டு எண்ணெயில் வதக்கினோம்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாகிடும். மல்லித்தூள் அது வந்துட்டு நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது ஒரு ஸ்பூனு மல்லித்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை. எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் வதக்கட்டும். இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த விழுதை அதில் ஊற்றலாம். ஏற்கனவே நம்ம நல்லா இதை வதக்கிட்டோம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதக்கிட்டு தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதனால் ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அந்த மிக்சியை கழுவி நான் இந்த மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிடுறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த வெங்காயம் தக்காளி வதக்கிறப்பே அதுலேயே நான் உப்பு போட்டுட்டேன். காலிஃப்ளவரை வந்து தண்ணியில் போடும்போது கொதிக்கிற தண்ணியில் போட்டப்பையும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். அதனால் இப்போதைக்கு நான் உப்பு இதில் போட வேணாம். பத்தலைனாக்கா கொஞ்சமாக உப்பு நான் அப்புறமே சேர்த்துக்கிறேன். அப்படியே கொஞ்ச நேரம் நான் மூடி வச்சு வேக வைக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃபஸ்ட்டே போட்டு வதக்காதீங்க. இந்த குருமாவுக்கு வந்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக போட்டோம்னாக்கா நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசம் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டே வதக்கிட்டோம்னா கொஞ்சம் வாசம் போயிடும். அதனால தான் நான் கடைசியாக தான் போடுவேன் இந்த குருமாவில். ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பாருங்க, நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்துட்டு நான் வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன். ஏற்கனவே நம்ம சோம்பெல்லாம் போட்டு வதக்கி அரைச்சிருக்கோம் வெங்காயம் தக்காளியில். வெறும் தேங்காய் பேஸ்ட்டு மட்டும் இது. இது வேணும்னாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு பிடிக்காது தேங்காய் அப்படின்னா நீங்கள் இதோட அப்படியே வச்சிடலாம். தேங்காய் போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இது ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படியே மூடி இருந்தால் போதும். அப்படியே மூடி வச்சிடலாம். 3 நிமிஷம் ஆயிட்டு பாருங்கள், எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்துட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் ஸ்டவ்வை நிறுத்த போகிற நேரத்துக்கு தான் ஊற்றணும். அவ்வளோதான். கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்குவோம். இப்போ ஆஃப் பண்ணிடுறேன் ஸ்டவ்வை. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், அருமையான ஒரு காலிஃப்ளவர் குருமா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டோம்னா செம சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூட என்ன, பூரிக்கும் சூப்பராக இருக்கும். ரைஸுக்கும் நல்லா, சாதத்துக்கு நல்லா சாதம் சுட சுட சாதத்தில் வச்சு கூட சாப்பிட்டோம்னா நல்லா கறி குழம்பு மாதிரியே இருக்கும். நீங்களும் இதுமாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.